Time start. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு சீறி வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பந்தய மாட்டின் பிதா மகன் கே எஸ் பி கணபதி சார்பாக அரியகுடி ஏ எம் கே தமிழ் நேசன் அவர்களது வாண்டியா காலை. அந்த காலையை எப்படியும் நாங்கள் பிடித்தே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி வீரர்கள் வெகு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை, இந்த மாட்டை பிடித்தே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி வீரர்கள் வெகு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, துடல் மேனியா? இங்கிட்டு வாங்கப்ப, என்ன போகுது, இங்கிட்டு வாங்கப்ப, அப்ப இங்கிட்டு வாங்கப்ப, நல்லா இருப்பீங்க. தயவு செஞ்சு உங்களை காலில் விழுந்து கும்பிட்றான். இங்கிட்டு ஒட்டி வாங்க, இங்கிட்டு வாங்க, இந்த பக்கம் வாங்கப்போ, இந்த பக்கம் வாங்கப்போ, வாங்கப்போ, வாங்கப்போ. ஏய் நீ வாடா. கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்காக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை, சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
பந்தய மாட்டினுடைய பிதா மகன் கே எஸ் பி கணபதி சார்பாக
அறந்தாங்கி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கே எஸ் பி கணபதி அவர்கள் சார்பாக வருகை தந்திருக்கின்ற காலை
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி அடி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே
இந்த கடுமையான போட்டியிலே
பரிசு தொகை வெல்வதற்கு ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். இன்றைய வீரம் வரலாற்றை படைப்பது ஒரு காலையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாட்டிற்கு ஊட்டி வளர்த்த ஊக்கமா
இல்லை மாட்டை பிடிப்போம் என்று வீரர்களுடைய ஏக்கமா என பொறுத்திரு.
ஊக்கமா இல்லை ஏக்கமா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா, காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இல்லை வேங்கை.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து சிங்கப்பூர் டொனால்ட் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இம்மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
கருப்பையா மெஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அனைத்து சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி கொடுக்கும் பரிசு தொகை பெறுவதற்காக ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
அன்பு அண்ணன் தென்றல் நகர் சக்திவேல் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
மேலும் இம்மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லட்சத்தின் நாயகன் S K R K G F fans club கோட்டையூரார் தம்பிகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
மேலும் இம்மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Thendral Nagar touch and touch உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காளையா.
ஒன்பது காளையர்களா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் டி புதூர் டிப்பண்ட ஸ்ரீதர் அவரது காளை
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக எஸ் எஸ் we Karungalakudi நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
ஆயத்தப்படுத்தி உள்ளே வந்துட்டாங்கன்னு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
ஒன்பது காளையர்களா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா. எங்க ஜோரா சீட்டில கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை பந்தய மாட்டினுடைய பிதா மகன் கே எஸ் பி கணபதி சார்பாக அரியக்குடி ஏஎம் கே பாண்டியா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்களும் வெகு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
கருமை நிற
அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றிலே வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம்.